Makkalin Manathil YouTube channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று சோறு போடும் ஏருக்காக நாம் என்ன செய்கிறோம் என்ற தலைப்பில் விவசாயம் பற்றியும் விவசாயத்தின் நிலை பற்றியும் அதை தீர்க்கும் வழி பற்றியும் இப்பதிவில் பார்க்கலாம். இப்பதிவில் பல விஷயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. முழுமையாக பார்த்தால் விவசாயம் பற்றியும் விவசாயிகள் படும் அவஸ்தைகள் பற்றியும் நமக்கு தெரிய வரும். அதற்கான வழிமுறைகளையும் நாம் ஏற்படுத்தலாம். இந்தியா ஒரு விவசாய நாடு. மக்கள் உற்பத்தி கூடிக்கொண்டே போகிறது. ஆனால் விவசாயம் குறைந்து கொண்டே போகிறது. காரணம் அரசின் மெத்தன போக்குதான். மண்ணையும் பொன்னையும் பணத்தையும் உண்ண முடியுமா? அதை சாப்பிட்டு உயிர் வாழ முடியுமா? பணம் இருந்தால் பத்தும் செய்யலாம். ஆனால் பசி வந்தால் பத்தும் பறந்துடும். எதை வேண்டுமானாலும் பணம் கொடுத்து வாங்கலாம். ஆனால் உணவை மட்டும் விவசாயியிடம் இருந்தும் நிலத்திலிருந்தும் தான் வாங்க முடியும். தற்போது விவசாயமும் விளை நிலங்களும் சுருங்கிக் கொண்டே வருகிறது. நமக்குள்ள நிலத்தின் முழுமையாக விவசாயம் செய்தால் உலகம் முழுவதற்கும் உணவுப் பொருள் சப்ளை செய்யலாம். ஆனால் யாரும் செய்வதில்லையே. அரசாங்கமும் மக்களும் மாட மாளிகைகளையும் கூட கோபுரங்களையும் பெரிய பெரிய கம்பெனிகளையும் விவசாய நிலங்களில் கட்டுகின்றன. ஆனால் விவசாயத்திற்கு தேவையானதை செய்யாமல் விளை நிலங்களை அழித்து வருகிறோம். மீதி இருக்கும் கொஞ்ச நெஞ்ச விவசாயிகளும் பசி பட்டினியால் சாகிறார்கள். நாட்டில் எத்தனையோ பகுதிகளில் ஏழை எளியவர்கள் பசி பட்டினியால் வாடுகிறார்கள். வேலையில்லா திண்டாட்டமும் பசி பட்டினியும் ஒழிய வேண்டுமென்றால் ஒரு 5 ஆண்டுகளுக்காவது மிக முக்கிய திட்டங்களை தவிர மற்ற திட்டங்களை ஒதுக்கி வைக்க வேண்டும். விவசாயத்திற்கு மட்டும் முன்னுரிமை கொடுத்து அதில் கவனம் செலுத்த வேண்டும். அதாவது விவசாய நிலம் மட்டுமே விவசாயிக்கு சொந்தம். விளைபொருள்களை விவசாயி மூலம் மக்களும் அரசும் உற்பத்தி செய்ய வேண்டும்.
வேலை இல்லாதோர் அனைவரும் விவசாய பணி செய்ய வேண்டும். விவசாயத்திற்கு தேவையான அனைத்தையும் அரசே இலவசமாகவோ மானியமாகவோ கடனாகவோ வழங்க வேண்டும். உற்பத்தியில் அரசு செலவு செய்த தொகை போக மீதியை விவசாயிகளுக்கு உழைப்பிற்காகவும் நிலத்திற்காகவும் ஊதியமாக லாபமாக வழங்க வேண்டும். நாடு முழுவதும் விவசாயத்திற்கு விவசாய பண்ணைகளை அமைத்து தரமான விவசாயத்திற்கு தேவையான அனைத்தையும் வழங்க வேண்டும். தடையில்லா மின்சாரம், தடையில்லா பாசன தண்ணீர், தடையில்லா இயற்கை இடுபொருள், உரம், விதை, தேவையான இயந்திரங்கள் ஆகியவற்றை வழங்க வேண்டும். நியாயமான விலை, தரமான பொருள் அனைவருக்கும் கிடைக்கும்படி செய்ய வேண்டும். விவசாயத்திற்கு ஜீவ ஆதாரமான நதிகளையும் ஆறுகளையும் ஏரிகளையும் குளம், குட்டை, வாய்க்கால்களையும் இணைக்க வேண்டும். இதில் சமரசத்திற்கு வழியே இல்லாமல் செய்ய வேண்டும். நீர் ஆதாரங்களை தேசியமயமாக்க வேண்டும். மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் வர வேண்டும். போர்க்கால அடிப்படையில் இதை செய்ய வேண்டும். மின் இணைப்புகளை தேசியமயமாக்கி தடையில்லா மின்சாரம் கிடைக்க தேவையான திட்டங்களையும் சட்டங்களையும் போட வேண்டும். ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு நாடு என்றும் தண்ணீர் என்னுடையது, மின்சாரம் என்னுடையது என்று சண்டையிட்டுக் கொள்வதை தவிர்த்து இவைகள் அனைத்தும் தேசிய மயமாக்கப்பட வேண்டும். இதுதான் சரியான நேரம். ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு மாவட்டமும் நிர்வாக சீர்திருத்தத்திற்காக ஏற்படுத்தப்பட்டதை தவிர குறுநில மன்னர்கள் போல் நாட்டை துண்டு போடும் செயல்களில் ஈடுபடும் தேச விரோதிகளை இனங்கண்டு களையெடுத்து அகற்ற வேண்டும். ஜாதி, மத, இன, மொழி அடிப்படையில் எந்த அரசும் எங்கும் நிர்வாகம் செய்யக்கூடாது. பாரத நாடு பரந்த நாடு, துணைக்கண்டம், இன, மத, மொழி வேறுபாடற்ற நாடு. கலாச்சாரம், பண்பாடு, ஆன்மீகம் போன்றவற்றில் தலை சிறந்த நாடு என்பதை உலகம் உணர வேண்டும். கோடையில் வறட்சி, மழைக்காலத்தில் அதிக வெள்ளம், வறட்சி நிவாரணம், வெள்ள நிவாரணம் என ஒவ்வொரு ஆண்டும் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் மத்திய மாநில அரசுகள் செலவிடப்படுகிறது. தண்ணீர் பஞ்சம் ஆங்காங்கே தலை விரித்தாடுகிறது. ஆண்டுதோறும் நிவாரண நிதிக்காக செலவிடப்படும் தொகையே நீர் ஆதார இணைப்புகளுக்கு போதும். ஆனால் இதை இத்தனை காலமாக எந்த அரசும் செய்யவில்லை. தனி மெஜாரிட்டி உள்ள மத்திய அரசு இப்போதாவது செய்யலாமே. சமூக அமைப்புகளும் கட்சிகளும் இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்காது. அப்படி எதிர்ப்பு தெரிவிக்கும் குறுகிய மனப்பான்மையுள்ள மாநில அரசுகளையும் அமைப்புகளையும் சட்டங்கள் மூலம் ஏற்க வைத்து திட்டங்களை செயலாக்க வேண்டும். நீர் ஆதாரங்களை இணைக்கும் போது உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து மிக அதிகமாகும். இதனால் அரசுக்கு ஏகப்பட்ட வருவாய்கள் வந்து சேரும். இனிமேல் நாட்டில் வெள்ளப்பெருக்கு, வறட்சி, உயிர் சேதம், பொருள் சேதம் என்ற பேச்சுக்கே இடமில்லாதவாறு திட்டம் தீட்டி நடைமுறைப்படுத்தி பசுமை நாடு, பஞ்சமில்லாத நாடு, மற்றவர்களுக்கு படி அளக்கும் நாடு பாரத நாடு என்ற பெருமையை நாம் பெற வேண்டும். அரசு உடன் இதில் கவனம் செலுத்த வேண்டும். இவற்றையெல்லாம் கட்டுப்படுத்த எனது சிற்றறிவிற்கு எட்டிய ஒரு யோசனையை நான் இங்கு பதிவிட விரும்புகிறேன். அதில் தவறு இருந்தால் பொறுத்து அருளவும். நான் சொல்வதை அமுல்படுத்த முடியுமா முடியாதா என்பதை பற்றி உங்களது கமெண்ட்ஸில் தெரிவிக்கவும். வெள்ளப்பெருக்கை கட்டுப்படுத்தவும் நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் வெள்ள நீர் கடலில் கலப்பதை தடுக்க நாட்டின் எல்லைப்புறங்களில் உயரமான, உறுதியான, நீளமான, ஆழமான, அகலமான தடுப்புச் சுவர்களை எழுப்பி அகழிகள் போல் உருவாக்கி அதில் வீணாக கடலில் கலக்கும் தண்ணீரை பெருக்கி சேகரித்து தடுத்து நிறுத்தினால் எண்ணற்ற நன்மைகள் ஏற்படும். தடுப்புச் சுவற்றின் மேல் சாலைகளை அமைத்து சாலை போக்குவரத்தும் நீர்வழி போக்குவரத்தும் நடத்தலாம். அவ்வளவு உயர, அகல, நீளமான பலம் வாய்ந்த சாலை அமைக்க தேவையான கல், மண் எங்கே கிடைக்கும் என்று தேட வேண்டாம். அங்கேயே கிடைக்கும். எவ்வளவு உயரம் அகலத்திற்கு சுவர் எழுப்புகிறோமோ அவ்வளவு ஆழம், அகலம், பள்ளம் தோண்ட வேண்டும். அதை அப்படியே வெட்டி வெட்டி பக்கத்தில் குவித்து கொண்டே போக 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 அது ஒரு மதில் போல் ஆகிவிடும். இதில் என்ன கஷ்டம்? ஒரு கஷ்டமும் கிடையாது. சரி, நிதி ஆதாரம் பற்றி யோசிப்போம். இவ்வளவு அதிகமான நிதிக்கு என்ன ஆதாரம்? இதற்கு மாநில அரசுகள், பொதுமக்கள், பணம் படைத்தோர், தொழிலதிபர்கள், உலக வங்கி, கலைத்துறையினர், மாத வருமானம் உடையோர், அரசு ஊழியர் போன்ற எண்ணற்ற நபர்களிடமிருந்து நிதி திரட்டலாம். இந்திய கடற்கரையின் மொத்த நீளம் கிட்டத்தட்ட 7500 கிலோமீட்டர்.
இவைகளை சுற்றிலும் மதில் சுவர் எழுப்பி அகழி போல ஆழமாக பள்ளம் வெட்டி அதில் வீணாகும் நீரையெல்லாம் தேக்கி வைத்தால் எப்படி பிரம்மாண்டமாக இருக்கும். உலக வரைபடத்தில் உன்னத இடம்பெறும். உலக அதிசயங்களில் உயர்ந்த இடமாக கருதப்படும். இந்த திட்டம் மட்டும் செயல்படுத்தினால் வேலையில்லா திண்டாட்டம் முற்றிலும் நீங்கிவிடும். விவசாய விளைபொருள்களை உலகம் முழுவதற்கும் சப்ளை செய்யலாம். விவசாயம் வளரும். விதை நிலம் செழிக்கும். எண்ணற்ற நன்மைகளான நீர்வழி போக்குவரத்து, சாலை போக்குவரத்து, மின் உற்பத்தி, மீன் உற்பத்தி, ஊர் பாதுகாப்பு, உடைமைகள் பாதுகாப்பு, மக்கள் பாதுகாப்பு, நாட்டு பாதுகாப்பு, எல்லா பாதுகாப்பு கிடைப்பதுடன் பசி பட்டினி ஒழிப்பு, பசுமை புரட்சி, ஏழை நாடு வளரும் நாடு போய் தலை சிறந்து முன்னேறிய நாடு, அந்நிய செலாவணி மீட்பு, தொழில் ஈர்ப்பு, அந்நிய முதலீடுகள் ஈர்ப்பு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, மக்கள் முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், வறுமை ஒழிப்பு, நோய் தடுப்பு, அண்டை நாட்டு தீவிரவாதிகள் ஊடுருவல் தடுப்பு, ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் ஒழிப்பு போன்ற எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கும். இந்த ஒரு திட்டத்தை நிறைவேற்றினாலேயே வாழ்வுக்கு வேண்டிய அனைத்து தேவைகளும் பூர்த்தி செய்யப்படும் போது ஏன் நாம் இதை திட்டத்தை ஏற்படுத்தி அதை நிறைவேற்றி செயல்படுத்தக்கூடாது? எதற்காக இத்தனை காலம் நாம் இதை செய்யவில்லை? ஏன் தயங்குகிறோம் என்ற கேள்வி மக்களின் மனதில் தோன்றுகிறது. இத்திட்டத்தை தடுக்க முயலும் சில அரசியல் சுயநலவாதிகளையும் தேச விரோதிகளையும் வேரோடு களைந்து எறிந்து இத்திட்டத்தை செயல்படுத்த வேண்டும். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் என்பதை போன்று நாடு நாடாக நாம் ஏன் செல்ல வேண்டும்? அதாவது ஒவ்வொரு நாட்டிலும் நாம் ஏன் போய் நமது முன்னேற்றத்திற்காக கையேந்த வேண்டும்? நாம் இதை மட்டும் செய்தால் போதும், உலக நாடுகள் அனைத்தும் நம்மிடம் வந்து கையேந்தும் நிலை ஏற்படும். இந்த ஒரு திட்டம் நிறைவேற்றினாலே உலக நாடுகள் அனைத்தும் நம் காலடியில் கிடக்கும். இது உறுதி. சிந்தியுங்கள். இல்லை, சிந்திக்க நேரமில்லை, செயல்படுங்கள்.
அன்பர்களே, இப்பதிவில் இந்த திட்டத்தை எப்படியாவது செயல்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் நான் எனக்கு தெரிந்த சில வழிமுறைகளை கூறியிருக்கிறேன். அது நிறைவேற்ற முடியுமா முடியாதா என்பதை அரசும் வல்லுநர்களும் ஆராய்ந்து அறிந்து நிறைவேற்றினால் நாம் என்றென்றும் உலகில் தலை நிமிர்ந்து எல்லோருக்கும் உணவளித்து வாழும் பாரத நாடு என்ற பெருமையை கொள்ளலாம். அன்பர்களே, நான் சொல்வது சரியா தவறா, செய்யலாமா வேண்டாமா, இதனால் பயன் உண்டா இல்லையா என்பதையெல்லாம் தயவு செய்து உங்களது கமெண்ட்ஸில் தெரிவியுங்கள். அன்பர்களே, Makkalin Manathil என்ற யூடியூப் சேனலில் இது எனது முதல் பதிவு ஆகும். இதுபோல் நமது நாட்டில் நாம் என்னென்ன செய்ய வேண்டும், எதை எதை ஏற்படுத்த வேண்டும், என்னென்ன சீர்கேடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன என்பதை பற்றியெல்லாம் இந்த சேனலில் நான் பதிவிட உள்ளேன். அனைவரும் தவறாவது பார்த்து சேனலை வளர்த்து ஊக்கமளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு பிடித்திருந்தால் like, share, comments and subscribe செய்யுங்கள். அடுத்த பதிவில் மற்றும் ஒரு பதிவை பதிவிட உள்ளேன். நாமும் நமது சந்ததியினரும் நமது நாடும் இத்திட்டத்தை செயல்படுத்தினால் என்றும் எப்பொழுதும் உலகம் உள்ள மட்டும் நாம் உயர்ந்த நிலையில் வளர்ந்த நாடாக வாழலாம் என்பதை அதிகார ஆட்சியாளர்கள் உணர்ந்து இதை செய்தால் மிகவும் நலன் பயக்கும். சம்பந்தப்பட்டவர்கள் அரசின் கவனத்திற்கு இதை எடுத்துச் சென்றால் நலமாக இருக்கும். செயல்படுத்துவோம், வளர்வோம், வாழ்வோம் என்றும் இனிமையுடன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.